ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் அவன் ஆணை முகத்தான் ஆறன் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான் ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான் தன்னை நம்பியவர்கெல்லாம் கை கொடுப்பான் தன்னை நம்பி கை கொடுப்பான் உடன் நானை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம் உலகமெல்லாம் அவன் வயிற்றிலே அடக்கம் ஓமெனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம் அவன் வயிற்றிலே அடக்கம் காணல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும் காணல் நீர் வாழ்க்கை கடலதனை கடக்கும் தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும் தோணியாக வந்தே துதிக்கையால் அணைக்கும் ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான் வீதி தோறும் இன்றே வேண்டும் வரம் அளிப்பான் வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான் வீதி தோறும் இன்றே வேண்டும் வரம் அளிப்பான் அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான் அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான் ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான் ஐங்கரத்தான் அவன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான் ஆனை முகத்தான் அவன் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் அவன் நானை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான்